தொடர்ந்து பல தேர்தல்களாக மாற்று சக்தின்னு மக்கள் முன்னாடி நிற்கிறவங்க நாம் தமிழர் கட்சி. இந்த முறையும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் தமிழ்நாட்டில் போட்டியிடுறாங்க. கடைசி நேரத்தில் தான் அவங்களுக்கு அந்த சிம்பிள்லாம் கிடைச்சது. இந்த முறையும் மாற்று சக்தியாக மக்கள் நாம் தமிழரை பார்ப்பாங்களா, இல்லை அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு லெவலில் ஒரு ஐடியாலஜிக்கலாக பொலிட்டிக்கல் சைட்லேயே ஆகட்டும், ஒரு சோஷியல் சைட்லேயே ஆகட்டும், எக்கனாமிக்கல் சைட்லேயே ஆகட்டும், எ பார்ட்டி வித் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தான். அது நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் அடுத்தது. பட் இவங்க பேசக்கூடிய சித்தாந்தங்களுக்கும் மற்ற எந்த கட்சி பேசுகிற சித்தாந்தங்களுக்கும் வேறுபட்டு இருக்காங்க, தனிப்பட்டு நிற்கிறாங்க. இந்த மற்ற கட்சிங்களை இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு bjp யோ காங்கிரஸோ எடுத்தீங்கன்னா கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார எந்த எக்கனாமிக்கல் பாலிசிலையும் டிஃப்ரென்ஸ் கிடையாது, எந்த சோஷியல் பாலிசிலையும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. கவர்னன்ஸில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குமே ஒழிய ஐடியாலஜிக்கலி எல்லாருமே சேம் தான். சேம் வே நீங்கள் dmk எடுத்தீங்களாலும் admk எடுத்தீங்களாலும் எந்த பெரிய டிஃப்ரென்ஸும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட்டத்தில் தொடர்ந்து தன்னுடைய ஒரு போராட்ட குணத்தை அவருடைய அவருடைய நான் வந்து ஓட்டுக்கானவன் இல்லடா நாட்டுக்கானவன், நீ ஓட்டு போட்டால் போடு போடாட்டி இப்போ போடலன்னா உனக்கு தான்டா நஷ்டம், எனக்கு என்ன நஷ்டங்கிற அளவுக்கு இன்றைக்கி பேசுகிறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. அது seeman அவர்களுக்கு இருக்குது. அதுவும் அவரை ரொம்ப பாராட்ட வேண்டியது என்னென்னா, அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தனிச்சே நிற்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வருது. ஏய், இந்த ஆள் வந்து உண்மையாலுமே சொல்கிற மாதிரி சீட்டு எடுக்கிறதுக்காக இல்லை, இவர் வந்து உண்மையாலுமே ஒரு போராட்ட குணம் உள்ளவர் தான், ஒரு சொசைட்டி மேலே ஒரு அதீத அக்கறையும் அன்பும் கொண்ட ஒரு ஆள் தான். அதனால் வந்து இவங்களை பிடிக்காதவங்களுடைய ஓட் ஷேர் தான் இங்கே வர்றது. இப்போ எந்த கட்சியும் பிடிக்கலைங்கிறதான் சீமானுடைய ஓட் ஷேர். அப்போ அந்த ஓட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா over a period of time grow ஆகிட்டு வருது. ஆல்மோஸ்ட் லோ கடந்த லோக்சபாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியரிங் ஃபோர் பர்சன்டேஜ் எடுத்திருந்தாங்க. சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா almost six point five eight percentage எடுத்திருந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் சீமானுடைய அந்த கவுண்ட் வந்து கூடிட்டே தான் இருக்குது, இறங்குன மாதிரி இல்லை. சீமானுக்கு வந்து இந்த எலெக்ஷனில் சீட்டு கிடைக்குமா? கண்டிப்பாக ஒரு சீட்டு கூட கிடைக்காது. பட் இவ்வளோ பெரிய அல்லோல கல்லோலத்தில் ஒரு பக்கம் bjp கூட்டணி, ஒரு பக்கம் admk கூட்டணி, ஒரு பக்கம் dmk கூட்டணியில் நீங்கள் சொன்ன மாதிரி கட்சியினுடைய சிம்பலும் வந்து மாறி இன்றைக்கி வேற ஒரு சிம்பிளில் போய் நிற்கும்போது இதே ஓட் பர்சன்டேஜ் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் அவர் தக்க வச்சுக்கிட்டாவே, please take it from me, he will be a super duper hero. Vote share வந்து அதிகமாயிருச்சு, இன்னைக்கு ஏழு பர்சன்டேஜுக்கு மேலே போகுது, இல்லை ஒரு பத்து பர்சன்டேஜை நெருங்கிட்டார்னா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறிடுவார் சீமான்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. நீங்கள் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அருமையான வீடியோ விட்டுருந்தாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. அந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து அந்த நாம் தமிழர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து அதனுடைய டைலாக்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய அவங்க யார், எந்த கேண்டிடேட்டு, அவங்க டாக்டர்ஸ் எத்தனை பேர், இன்ஜினியர்ஸ் எத்தனை பேர், கிராஜுவேட்ஸ் எத்தனை பேர், பிஸ்னஸ் என்டர்பிரூனர்ஸ் எத்தனை பேருங்கிற மாதிரி அவங்க எல்லாம் வச்சு எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து இப்போ எந்த கட்சி எதெல்லாம் செய்வோன்னு சொல்கிறாங்களோ அதை பூரா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா bjp வந்து பாராளுமன்றத்தில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆனால் இது வந்து அந்த சட்ட வரையறையெல்லாம் முடித்து அந்த டீலிமிட்டேஷன் பண்ணினதுக்கப்புறம் நாங்கள் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவோன்னு கொண்டு வந்திருக்காங்க. பட் இது வரைக்கும் வேறு எந்த பார்ட்டியும் கொண்டு வரல. bjp அதை கொண்டு வந்தாங்க, அதை பாராட்டி ஆகணும். ஆனால் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி சீமானில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேண்டிடேட் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்ன அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்? அதே மாதிரி ஒரு எஸ்சி கேண்டிடேட்டை கொண்டு போய் இன்றைக்கி வந்து ஜென்ரல் கான்ஸ்டிடியூன்சியில் நிறுத்துறார்.
பொது தொகுதி
இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். இது வந்து இவர் சீட்டுக்காக மட்டும் இல்லை, ஒரு மாற்றத்துக்காக வர்றாருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா dmk ல கூட வந்து அவங்க வந்து நாங்கள் வந்து சமூக நீதி கட்சியை சமூக நீதியை கொடி பிடிக்கிறனால இன்னைக்கு வரைக்கும் ராஜாவை நீலகிரியில் தான் நிறுத்துறாங்க. இன்றைக்கி அவங்களுடைய கட்சியில் வந்து ஒரு மேல்மட்ட லெவலில் தலைவர்களில் இன்றைக்கி எஸ்டி எஸ்சி கேண்டிடேட் எத்தனை பேர் இருக்காங்க, இல்லை வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி லெவலில் எத்தனை எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னா மில்லியன் டாலர் கொஸ்டின். இன்றைக்கி ஏ ராஜா வந்து இன்றைக்கி ஒரு dmk ல வந்து ஒரு அறிவுபூர்வமாக தத்துவார்த்த பூர்வமாக வந்து ஒரு டிபேட் வைக்கிறதுல இன்றைக்கி அவரை விட்டால் மிஞ்சின ஆள் கிடையாது. அவரையும் இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த எஸ்சி கேட்டகரிக்குள்ளார அடைச்சு அதே நீலகிரியில் தானே நீங்கள் நிறுத்துறீங்க. எங்கே வந்து இங்கே சமூக நீதியை வந்து நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க? அவரை நீங்கள் வந்து வெளியே கொண்டாந்து ஒரு பொது தொகுதியில் நிறுத்த வேண்டாமா? இன்றைக்கும் வந்து அவர் வந்து ஒரு எஸ்சி கேண்டிடேட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ இன்றைக்கும் வந்து ஒரு இதெல்லாம் வந்து யார் வந்து இந்த சோசியல் ஜஸ்டிஸ் நாங்கள் வந்து சமூக நீதிக்கு கொடி பிடிக்கிறவங்களே பண்ணாத விஷயத்தை வந்து இன்றைக்கி seeman பண்ணும்போது அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். சில மாற்றங்கள் சீமானும் செய்ய வேண்டியது இருக்குது. இந்த ஓட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா சில அவருடைய அப்ரோச்சில், அவருடைய வார்த்தைகளில், அவர் சில நேரத்தில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அவரே வந்து யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி அவரே சில நேரத்தில் வந்து அவருக்கு ஆப்பு வச்சுக்கிறாரு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணும்போது, அது இல்லாமல் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இன்னும் பெரிய அளவுக்கு இல்லைங்க, டெவலப் ஆகலையா, இல்லை அவங்க டெவலப் பண்ண பயப்படுறாங்களா? ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் சில பேர் வந்து என்ன பெரிய ப்ராப்ளம் வரும்னா, அப்கமிங் பொலிட்டிக்கல் பார்ட்டியில் நீங்கள் எந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு வந்தாலும் அடுத்த பார்ட்டி அவனை அபேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் லீடர்ஷிப்பை வந்து டெவலப் பண்ணுவீங்க, பட் அடுத்த பார்ட்டி அதை எடுத்துகிட்டு போயிடும். ஈஸியாக உங்களை வந்து அவங்க வந்து டேமேஜ் பண்ண முடியும். ஆனால் இது வந்து எல்லா பார்ட்டிக்கும் உண்டானது, நாம் தமிழருக்கு மட்டும் இல்லை. அதை வந்து seeman அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இருக்கிறவன் இருப்பான், போகிறவன் போவான். அது வந்து நீங்கள் ஐடியாலஜிக்கலாக நீங்கள் ஒரு பார்ட்டியில் எப்படி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இழுத்து பிடிக்க முடியுமோ அவ்வளோதான். ஆனால் அதுக்காக அவன் போயிடுவானேங்கிறதுக்காக நான் வந்து ஒரு தலைவர் குவாலிட்டி இருக்கக்கூடியவனை வந்து நான் டெவலப் பண்ண மாட்டேன். சீமானால எவ்வளோ நாள் தான் நீங்கள் கத்திர முடியும்னு நினைக்கிறீங்க? அவருக்கும் வயசாகும் இல்லையா? அவருக்கும் தொண்டைங்கிறது வந்து மனித தோல்னால ஆனது, மனித திசுக்கள்னால ஆனது தானே. எவ்வளோ நாள் இதை வந்து அவர் கத்திர முடியும்? அப்போ இன்னைக்கு ஒரு சீமானால தான் இது வந்து அவர் திருப்பி திருப்பி சொல்லுது, நானே கொண்டு வந்த கட்சி நானே, இதெல்லாம் மைனஸ் பாயிண்ட் அவருக்கு. நான் நான் நான்கிறது வந்து அவர் நிறுத்தணும். நாமுன்னு கொண்டு வரோம், நாங்கள் கிரியேட் பண்ண. அப்போ என்ன கூட இருக்கிறவங்க என்னையும் சொல்கிறாரா, அந்த இடத்துல தான் seeman வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். அந்த லீடர்ஷிப், நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லீடர்ஷிப்பை டெவலப் பண்ண இப்போ வராங்க.
பட் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ரீஜனல் லீடர்ஷிப்பை வந்து கிரியேட் பண்ணும்போது டெஃபினட்டாக சில ஏரியாவில் சில விஷயங்கள் உங்கள் மீறி பேசுவாங்க, செய்வாங்க. எல்லா இடத்துலையும் உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியுமானா வச்சுக்க முடியாது. இப்போ நம்ம ஜனநாயகம்னு சொல்கிறோம், அரசியல் கட்சிகள் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற போகுதுன்னு சொல்கிறோம். அப்போ எந்த அர ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக அரசியல் கட்சி இருகள் இருக்கோ அந்த கட்சியிலேயே வந்து நீங்கள் ஜனநாயகம் இல்லைனா, இது நாம் தமிழரை மட்டும் நான் சொல்லலை, எந்த கட்சி வேணால் நீங்கள் எடுத்துங்க. இன்றைக்கி வந்து ஸ்டாலின் எந்த கட்சி தலைவர்களை நின்று தேர்தலில் நின்று போட்டி போட்டார், இல்லை எடப்பாடி எந்த தேர்தல் நின்று, எந்த கட்சியிலுமே இன்றைக்கி ஜனநாயகம் இது வந்து ஒரு பயங்கரமான வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட். எங்கே வந்து நான் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு கட்சி நடத்துகிறேன்னு சொல்கிறேனோ அந்த கட்சியிலேயே ஜனநாயகம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி இல்லாமல் seeman அதில் கொஞ்சம் இன்னும் வித்தியாசப்பட்டு அடுத்த கட்ட தலைவர்களை நிறையா பேர்த்த கொண்டு வந்து போவாங்க, போயிட்டு போகிறாங்க. உங்களுக்கு அப்படி போகிற ஆளுங்க ஆரம்பத்திலே போகிறது உங்களுக்கு நல்லது. ரொம்ப நாள் வச்சிருந்து நீங்கள், ஏன்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பி ஒரு டீலர்ஷிப்பை கொண்டு வந்து தான் ஆகணும். நீங்களே கடைசி வரைக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியை கொண்டு போயிட முடியாது. எந்த கட்சியுமே எந்த ஒரு தலைவருமே நிரந்தரமாக ஒரே தலைவன் ஒரே கட்சியை கொண்டு போயிட முடியாது. அடுத்த சக்ஷன் பிளானிங் வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த இடத்துல வந்து seeman வந்து should have to start working. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, seeman மாதிரி ஒரு பத்து seeman தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அதனுடைய பவர் இன்றைக்கி வந்து ஒரு ஆறரை பர்சன்டேஜ் ஓட் ஷேருங்கிறது அன்றைக்கி இருபத்தஞ்சி முப்பது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வரும். அப்போ நீங்கள் வந்து என்ன ஆகுங்கன்னா ஒரு அபரிமிதமான அசைக்க முடியாத நீங்கள் அப்போ சீட்டுக்கு வர முடியும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் வந்து எல்லா கட்சியும் வந்து முதல்ல வந்து சீட்டு ஜெயிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து என்னன்னா, எனக்கு சீட்டு முக்கியம் இல்லடா, எனக்கு வந்து நாடு முக்கியம்டா, நான் சொல்கிறத கேள்றா அப்படின்னு நம்ம வந்து அவர் கொண்டு வராரு. ஸோ அந்த இடத்துல இருந்து சில ப்ராக்ரெசிவான சில பிளான்ஸ்க்கும் கொண்டு போகணும். அதெல்லாம் கொண்டு வந்து பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து seeman வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறுறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து இந்த ஓட் ஷேர் நான் சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷனில் மெயின்டைன் பண்ணிட்டாலோ இல்லை ஒரு ஓட் கூட வாங்கிட்டாலோ Seeman will be a super duper hero. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.